ஏல தம்பி, நல்லா இருக்கியா? ஏல, இந்த அக்கா இந்த உள்ளூர்ல இருக்கே, ஒரு எட்டு வந்து பாத்துட்டு போலாம். நான் கூப்பிட்டாதான் வருவியாக்கும்.
என்னக்கா செய்ய சொல்ற, வேலை டைட்டா போகுது. வாரத்துக்கு ஒரு நாள் தான் இங்க வரேன். அதுவும் ரம்யாக்கு உன் வீட்டுக்கு வந்தாலே பிடிக்காது, ஏதாவது மழுக்கு நிப்பா, அதான் வர்றது கிடையாது.
ஆமால, ஆயிரம் தான் இருந்தாலும் நீயும் நானும் அக்கா தம்பி இல்லாம போயிருவோமா? அவ கிடக்குறா தெரு தெருவா பொறுக்கிக்கிட்டு திரிவா.
என்னக்கா பேசுற, உனக்கு அவளுக்கு ஆகாது, அதுக்காக அவளை இப்படி எல்லாம் பேசாத.
தம்பி, நீ வெளியூர்ல வேலை பார்க்க, இந்த ஊர்ல என்ன நடக்குன்னு தெரியாம அலையுத. முன்னாடி அந்த லதா கூட சேர்ந்துகிட்டு அங்கிட்டு இங்கிட்டு குசும்பு பேசிக்கிட்டு திரிவா. ஆனா இப்போ எவ்வளோ சினிமாக்காரி கூட சேர்ந்துகிட்டு நடிக்க போறாளாம் உன் பொண்டாட்டி.
என்னக்கா சொல்ற, ரம்யா சினிமால நடிக்க போறாளா? ஏக்கா அவளுக்கு பணக்காரி ஆகணும்னு ஆசை, அப்படி இப்படி ஏதாவது வம்பு பண்ணிக்கிட்டு திரிவா. ஆனா இந்த மாதிரிலாம் சினிமால நடிக்கணும்னுலாம் ஆசை கிடையாதுக்கா. அப்படிலாம் இருக்காது, யாராவது உன்கிட்ட வேண்டாதுக்கு சொல்லியிருப்பாங்க.
அண்ணா கெட்டி என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். ஈவா அந்த nettavalli குரங்கு, அப்புறம் அந்த வசந்தி ஒருத்தி உண்டை, அவ்வளோ மூணு பேரும் இந்த பீச்சு பக்கம் வீட்டை எடுத்து அங்க போடுற ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்ல. மலை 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 மலைன்னு கடந்து ஆடிட்டு கிடந்தாலும் நேத்து. நீ நம்ப மாட்டேனே, உனக்கு செல்போன்ல போட்டோ எடுத்து வச்சிருந்தேன், வேணும்னா எடுத்துட்டு வரேன் பாரு.
என்னாச்சு இந்த ரம்யாக்கு? நான் ஊர்ல இல்லாத நேரம் இந்த மாதிரி வேலையை பார்த்துட்டு திரியறாளா என்னன்னு பாப்போம். இந்த அக்கா வேண்டாதுக்கு சொன்னாலும் சொல்லும்.
என்ன நல்லா உத்து பாரு, அந்த nettavalli குரங்குக்கு பக்கத்துல நிக்கிறது அந்த ரோச்சு கலர் துணியை போட்டு நிக்கிறது யாரு? உன் பொண்டாட்டி தானே? இப்ப அது தெரியுதா? நல்ல உத்து பாரு.
அடி பாவி ரம்யா, என்னடி இது கோலம்?
ஊர்க்காரவ பார்த்தாவனா எம்பிட்டு அசிங்கமா போவும். உன் மான மரியாதையெல்லாம் என்னத்துக்காகும்? பேரம் பேத்தி கண்டாச்சி இந்த வயசுல அவ உடுத்திக்கிட்டாயிர துணிமணிய பாரு. அடுத்த போட்டாவையும் பாரு. இல்ல பாரு சாமி, அப்புறம் நான் வேண்டாம் அதுக்கு சொல்லிட்டேன்னு சொல்லுவேன். அந்த வசந்தி குரங்கு மோரைக்கு கண்ணாடி ஒண்ணுதான் குறை, அவளும் அவ தலையையும் பாரு.
வசந்தியா இது இப்படி இருக்கா?
ஆமா ஆமா, அந்த குரங்கிதான். அதான் உடுப்ப உடுத்திட்டு போனால நான் தான் பார்த்தனே. மூணு பேரும் ஒன்னா கடந்து மல மலன்னு ஒரு துண்டை வச்சுக்கிட்டு அரை குத்து ஆட்டம் போடுதாளுவோ. விட்டா அந்த லதாவும் கூட்டு சேர்ந்துருவா. இப்ப மவ ஓடி போன துக்கத்துல கிடக்கா, இல்லனா அவளும் தான் ஓடி இருப்பா. பாருல தம்பி, சொல்லிவிட்டேன், ஒழுங்க மரியாதையா உன் பொண்டாட்டியே அடங்கி வை, இல்ல மாப்பிள உன் மவளை அத்து விட்டுட்டு போயிருவான். என்ன என்ன ரசிச்சுக்கிட்டு இருக்க? அந்த nettavalli மாமியாட்டையும் வசந்தி புருஷன்ட்டையும் காட்டணும். என்னல முழிக்கிற? உன் பொண்டாட்டிக்காரி அந்த எப்பு டிவிலையும் எம் டிவிலையும் வர்ற மாதிரி துணிமணியை போட்டுட்டு திரியிறா. என்னமோ பேஷன் ஷோக்கு போற மாதிரி. நீ இப்ப வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க போறியா? இல்ல மான மரியாதையெல்லாம் போன பிறகு உட்காந்து கதறி அழ போறியா?
ஆமா, உனக்கு எப்படி எஃப் டிவி எம் டிவி எல்லாம் தெரியுது?
இந்த வயசுல ஆத்துக்கு போற நேரம் நான் தான் உட்காந்து பேசன பார்க்க போறேன். இந்த பையன் ராத்திரில கிடந்து பாத்துட்டு கிடப்பான், நான் ஏசிட்டு கிடப்பேன். என்ன பாட்டு மண்ணாங்கட்டி வேண்டி கிடக்குன்னு பேசன பார்க்க அவளும் பேசனு அவ்வளவுதான். இப்படி அவுத்து விட்ட மாதிரி திரிவா. உன் பொண்டாட்டி கறி எந்த பேசனுக்கு போறாளோ தெரியல.
இப்பவே வீட்டுக்கு போய் அவளை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்.
அவ காலை ஒடிச்சு போடு. உன் மூத்த மவக்காரி இந்நேரம் ரெண்டு பிள்ளைய பெத்துட்டா. பேரம் பேத்தி கண்டாச்சி. ரெண்டாவது மவாக்காரி பத்தாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கா. படிப்ப டக்குன்னு முடிச்சு போடுவா. அவளுக்கு மாப்பிள்ளை தேடி கல்யாணத்தை பண்ணணும். இந்த வயசுல மாமியாக்காரி இப்படி அரகுற துணியை போட்டுக்கிட்டு ஆடுனானா எவன் உன் மவ அவளுக்கு மாப்பிள்ளை கொடுப்பான், எவன் உன் வீட்டுல வந்து பொண்ணு எடுப்பான்? எல்லாத்தையும் நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோ. லதா மாவா ஓடுன மாதிரி ஓ மவளும் அப்புறம் ஓட வேண்டியதான்.
இப்பவே போய் உண்டு இல்லைன்னு ஆக்குறேன்க்கா, நான் வாரேன்.
என்ன மானங்கட்ட கேள்வி கேட்டுட்டு இவளுக்கு தெருக்கூத்து ஆடுற மாதிரி ஆட்டம் கேக்கு. இப்ப என் தம்பி இருக்கிற கோவத்துக்கு நல்லா சவுக்கடி கொடுப்பான், வாங்குடி. மல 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 மருத மல. எம்மா வயிறு பசிக்குது, தோசைய ஊத்தி கொடு. இப்பதான் மருத மலை பாட்டு படிக்கிறியோ? எந்த காலத்துல இருக்க? இனிமெல்லாம் நம்ம வீட்டுல தோசை இட்லி சட்னி எல்லாம் திங்க கூடாது. பீஸா பர்கர் நூடுல் அப்புறம் என்னெல்லாமோ சாண்ட்விச் அப்படிலாம் சொல்வாங்களே, அப்படிதான் திங்கணும் தெரியுமா? எது தோசை இட்லி எல்லாம் திங்க கூடாதா? பீஸா பர்கர்னு எங்கம்மா போய் இதெல்லாம் கத்துக்கிட்டு வர்ற? பீஸா பர்கர்லாம் உனக்கு எப்படிமா தெரியும்? நம்ம எல்லாமே அப்படித்தான் டி. தினம் எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் ஆரஞ்சு ஜூஸ் இப்படித்தான் நீ போட்டு கொடுக்கணும். இனிமே எலுமிச்சம்பழத்தெல்லாம் பிழிஞ்சி ஜூஸ் குடின்னு கொண்டு வராத, சரியா? இனிமே நம்ம வீட்ல எல்லாமே ஸ்ட்ரிக்டா டயட்ல தான் நம்ம இருப்போம். எல்லாமே ஜூஸா தான் அம்மா குடிப்பேன், சரியா? அம்மா நீ என்ன லூசா? அங்க அப்பா படாத பாடுபட்டு வாரத்துக்கு ஒரு நாள் வந்துட்டு சம்பாத்தியம் பண்ணிட்டு கிடக்கு. நீ என்னன்னா apple juice orange juice pizza பர்கர்ன்ட்டு கிடக்க. ஏமா குடிக்கிற கஞ்ச ஒழுங்கா குடிப்போம். சும்மா தேவை இல்லாம எதையாவது அகலக்கால் வச்சிட்டு கலையாத. எவ கூடயாவது சேர்ந்து குழுவில் உள்ள பணத்தை எடுத்துட்டியா? என்னைய பார்த்தா திருடி மாதிரி தெரியுதோ? குழுவுல உள்ள பணத்தை எடுக்கிறாங்களாம்ல, குழுவுல உள்ள பணத்தை. அந்த குழுவுக்கு மனுஷன் போவானா? முதல்ல இந்த வீட்ல ஒரு ஏசிய மாட்ட சொல்லணும். அப்படியே குளு குளு குளுன்னு இருந்தாதான் கலர் மாறாம இருக்கும். ஆமா, உன் அப்பனுக்கு போன போட்டியா? எப்ப வரானா? நாளைக்கு வரானா நாளான்னைக்கு வரானா? வரும்போது நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லு. ஏமா திரும்பவும் கேக்குறேன், உனக்கு ஏதாவது கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருக்கா? இல்ல உன்னை பைத்திய ஆஸ்பத்திரின்னு கொண்டு போய் பைத்தியம்னு சேர்க்கணுமா? ஏசி வாங்கணுமாப்ல? ஏசி என்னமோ ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்குற மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய்க்கு வாங்குற மாதிரி ஏசியை வாங்கிட்டு வர சொல்லுங்கிற, இல்ல ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்குற மாதிரி ஈஸியா கடையில போன உடனே கொடுத்துடுற மாதிரி சொல்லுத. அறிவு இருக்காமா? ஏசி வாங்குறதுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வேணும். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? உன் அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்தியா? பருத்தி எனக்கு வாயில நல்லா வந்துரும். ஏன் அப்பா வீட்டுல இருந்து வாங்கிட்டு வரதா இருந்தா ஓ அப்பனா நான் கட்டி இருக்கவே மாட்டேன். அம்பிட்ட பணம் இருந்தா ஓ அப்பனா நான் ஏன் கட்டுறேன்? அடியே, உன் அப்பனுக்கு ஏசி வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பு இல்லைனா அங்கேயே கிடக்க சொல்லு. நான் சம்பாத்தியம் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிக்குவேன். முதல்ல ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும். எம்மா எம்மா என்னம்மா பேசுற? ராத்திரில ஜாக்பேட் அடிக்க மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. ஏம்மா, முதல்ல ஒரு டாடா நானோ வாங்க முடியுதான்னு பாரு. டாடா நானோ என்ன விலைன்னு தெரியுமா? அதுக்குள்ளேயே இவ பிஎம்டபிள்யூக்கு போயிட்டா. உன்ன மாதிரி ஆளை கூட வச்சிருந்தா விளங்காது. நான் போய் nettavalli யை பார்த்துட்டு வரேன். nettavalli தான் ஏதாவது கிறுக்குத்தனமா உங்ககிட்ட உளறி இருப்பான்னு நினைக்கேன். அவ பேச்ச கேட்டா விளங்க மாட்டேன். என்னப்பா இன்னைக்கே வந்துட்டீங்க? என்னாச்சு? இந்த கிறுக்கு மனுஷன் வியாழக்கிழமையே வந்து நிக்கிறாரு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் இல்லைன்னா சனிக்கிழமை தானே வருவாரு. என்னாச்சு? எவளாவது ஏதாவது போட்டு கொடுத்துட்டாளா? பேதிலவுமா முழிக்கிற மொழியே சரியில்லையே, ஊமை கோட்டா மாதிரி வந்திருக்கான். திடுதிப்புன்னு ஒரு போனும் பண்ணல ஒண்ணும் பண்ணல. எவளாவது ஏதாவது போட்டு கொடுத்துட்டாளோ? ஒருவேளை நம்ம ஆடுனது இவனுக்கு தெரிஞ்சு போச்சோ என்னமோ மாதிரி இருக்கே. சரி, என்னன்னு சமாளிப்போம்.
ஏமா, லதாக்கா வீட்டுல இருக்காங்களான்னு போய் பார்த்துட்டு வா.
சரிப்பா. ஏங்க என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க?
இல்ல ரம்யா, ரொம்ப அழகா இருக்கியே, அதான் பார்த்தேன்.
அப்படியாங்க தெரியல. ஏங்க, முதல்ல நம்ம வீட்டுக்கு ஒரு ஏசி வாங்கி மாட்டணுங்க. ஒரே வெக்கையா இருக்கு.
அதுக்கு என்ன, மாட்டிட்டா போச்சு.
ஏங்க, அப்புறம் நமக்கு ஒரு கார் வாங்கணுங்க. எங்கேயாவது வெளியே போனா வெயில்ல போக வேண்டியதா இருக்கு. இந்த பஸ்ல கூட்டத்துல நசுக்கிக்கிட்டு நெருக்கிக்கிட்டும் போக முடியலங்க. ஒரே நாத்தமா நாறுது. அதனால இனிமே நம்ம கார்ல தாங்க போகணும்.
அதுக்கு என்ன, போயிட்டா போச்சு. அப்புறம்
ஏங்க, எனக்கு நிறைய ஆசை இருக்கு. ஒண்ணு ஒண்ணா நாம நிறைவேற்றணுங்க.
அதுக்கு என்ன, நிறைவேத்திட்டா போச்சு.
நீங்க என்ன சீக்கிரமே வந்துட்டீங்க? நாளைக்கு தானே வருவீங்க?
இல்ல, உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
ஏங்க, என்ன அந்த அளவுக்கு லவ் பண்ணுதீங்களா? அப்ப நான் சொல்றதெல்லாம் செய்வீங்களா?
நீ சொல்றத செய்யாம யாரு சொல்றத செய்ய போற? உன் ஆசையை பூரா சொல்லு, உனக்கு என்னெல்லாம் வேணும்னு.
ஏங்க, நாம ரெண்டு பேரும் சம்பாதிச்சா நல்ல பணக்காரவளா ஆகலாங்க. நீங்க மட்டும் எதுக்கு இப்படி கஷ்டப்படணும்? ஏங்க, என் அழகுக்கும் அறிவுக்கும் சினிமால கூட இடம் கிடைக்கும் தெரியுமா?
அப்படியா ரம்யா, சினிமால கூட உனக்கு இடம் கிடைக்கும்னா எப்படி? சினிமால உன்னை நடிக்க கூப்பிடுறாங்களா?
ஆமாங்க, எனக்கு சினிமால நடிக்கிறதுக்கு சான்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஊருக்கு புதுசா வந்த சத்யஸ்ரீயா நடிகை இல்ல, அவங்க சத்யஸ்ரீ என்ன நடிக்கிறதுக்கு வாங்கன்னு சொன்னாங்க தெரியுமா? நான் அம்பிட்டு அழகா இருக்கேனாங்க.
ஓ அப்படியா, பின்ன என்ன,
ஏங்க நான் நடிக்க போட்டா?
போலாம் போலாம், இரு வாரேன்.
போறாரு மனுஷன், இப்படி என்னை நடிக்க சொல்லுவாருன்னு நான் நினைக்கவே இல்லை. ஐயோ, இத போய் முதல்ல nettavalli கிட்ட சொல்லணும்.
ஏண்டி புருஷன் வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து கண்டவா கூட அரைகுறை துணி போட்டுட்டா ஆடிக்கிட்டு அலைகிற ஒண்ணு. உங்கள்ட்ட திமிரு இருந்தா சினிமால நடிக்க போறேன்னு என்கிட்டயே சொல்லுவேன்.
வேண்டாயா, ஐயோ அடிக்காதயா, மூஞ்சில அடிக்காதயா, நான் எப்படியா நடிப்பேன்? ஐயோ, என் அழகை கெடுக்காதீரோ.
உன்னை கொல்லாம விட மாட்டேன். எம்பிட்டு திமிரு இருந்தா பேரம் பேத்தி கண்ட பிறகு நடிக்கிறதுக்கு கண்டவ கூட சேர்ந்துக்கிட்டு அரைகுறை துணியை போட்டுட்டு ஓடுவேன்.
அம்மா எப்பா, அட பாவி மனுஷன், என் மூச்சு மோரையெல்லாம் பேத்துட்டேரே. ஏயா உமருக்கு இவ்வளவு கொலவெறி? உமரோட அதிகமா பணம் சம்பாத்தியம் பண்ணிருவேன் தானே என்னை இந்த அடி அடிக்கிறே. அட பாவி மனுஷா, எனக்கு வலிக்குதே அம்மா அப்பா.
இங்க பாருட்டி, ஒழுங்கா அடங்கி உடங்கி வீட்டுல கிடந்தா கெட, இல்ல காலை ஒடிச்சு போட்டுருவேன். எவ்வளவு திமிரு இருந்தா சினிமால நடிக்கிறதுக்கு ஆட்டமும் பாட்டமும் போட்டுக்கிட்டு அலைவேன். இங்க பாரு, அவ்வளவு கூட சேர்ந்த விளங்க மாட்டேன். ஒழுங்கு மரியாதை இருந்துக்கோ. இப்பவே போய் லதாக்காவை பார்த்து சொல்லிட்டு வரேன்.
அட பேதியில வர மனுஷன் என்ன அடிச்சு இப்படி கொல்லுதானே, இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லையா? இவனை வச்சுக்கிட்டு நான் சம்பாதிக்கலாம்னா நாலு காசு சம்பாதிக்க விடுதானா? பேதியில ஓவான் என்ன அடிச்சு என் குறுக்கெலும்ப ஓடிச்சிட்டானே. இந்த பூஜை வச்சுக்கிட்டு நான் எப்படி நடிப்பேன்? அட பாவி, நீ நல்லா இருப்பியா? நீ விளங்க மாட்ட, நீ நாசமா போயிருவ.